குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அஷ்டமி தின மகாகால பைரவரின் மகா சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சூரிய தோஷ பரிகாரம், சந்திர தோஷ பரிகாரம், அங்காரக தோஷ பரிகாரம், புதத்தோஷ பரிகாரம், பிரகஸ்பதி தோஷ பரிகாரம், சுக்ரதோஷ பரிகாரம், சனிதோஷ பரிகாரம், ராகுதோஷ பரிகாரம், கேது தோஷ பரிகாரம், சர்வ நவக்கிரக தோஷ பரிகாரம், சர்வராசி தோஷ பரிகாரம், சர்வ நட்சத்திர தோஷ பரிகாரம், விவாக தோஷ பரிகாரம், மாங்கல்ய தோஷ பரிகாரம், மறுமாங்கல்ய தோஷ பரிகாரம், நாகதோஷ பரிகாரம், விவாக பலம் சித்தித்திட, குழந்தை பாக்கியம் சித்தித்திட, தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட, வியாபாரம் பெருகிட, கடன் தொல்லைகள் தீர, கட்டநட்டம் தீர, குழந்தைங்க உங்க குழந்தைங்க நல்லா படிப்பதற்காக புத்தி பலம், ஞானபலம், வித்யாபலம், கல்வி பலம் சித்தித்திட, அதிகாலை எழுந்து படித்திட, பிரம்ம காலத்தில் படித்திட, பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் நினைவுக்கு வர, நோய் நொடிகள் எல்லாம் தீர, துட்டர்கள் ஸ்தம்பனிக்க, சத்ருகள் ஸ்தம்பனிக்க, செய்வினைகள் எல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூரியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. இஷ்டகாரியங்கள் எல்லாம் சித்தித்திட, மனை வாங்கிட, வீடு கட்டிட, புதிய வேலைகளெல்லாம் புதிய வேலை வாய்ப்புகளெல்லாம் சித்தித்திட, அரசாங்க வேலை வாய்ப்புகளெல்லாம் சித்தித்திட, நீங்கள் நாடி வந்த காரியங்கள் எல்லாம் சுபிட்சமாக சித்தித்திட, குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அஷ்டமி தின மகா கால பைரவரின் மகா பூர்ணாகுதி வரப்பிரசாத சித்தி இறைவா. ஹரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நமச்சிவாய நமக. ஆதிசங்கராய நமக, மூலசங்கராய நமக, குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமக. குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அஷ்டமி தின மகாகால பைரவ பூஜா பல சித்தி இறைவா. உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்ட வரங்களை எல்லாம் ஸ்தம்பனித்திட்டு அருள்வாய் இறைவா. அவர் குலம் அவர் மக்களை காத்திட்டு அருள்வாய் இறைவா. விவசாய குடும்பங்கள் நலம் பெற்று வாழ்ந்திட, விவசாய நிலங்கள் செழிப்புற்று வளர, ஏர்முனைகள் எல்லாம் சீர்பெற, விவசாயி விதைத்த விதையெல்லாம் முளைச்செழ, மானாவரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட, விளையாத நிலங்களெல்லாம் விளைச்சல் பெறுக, விவசாயி நலம் பெற்று வாழ்ந்திட, அவன் மக்கள் விவசாயம் பயில அருள்வாய் இறைவா. உலக மக்கள் தொற்று நோய் தொல்லைகளிலிருந்து விடுபட, தொற்று நோய்களெல்லாம் ஸ்தம்பனித்திட, நோய்க்கிருமிகளெல்லாம் நலிந்திட, நசிந்திட, உருகுலைந்திட, மருந்தே இல்லாத மகா தொற்று நோய்க்கெல்லாம் நீயே மருந்தாக வருவாய் இறைவா. உலக மக்களை எல்லாம் காத்திட்டு அருள்வாய் இறைவா. ஹரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ பைரவேஸ்வராய நமக.
ஆதிசங்கராய மூலசங்கராய குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் நமச்சிவாய சிவாய நமச்சிவாய ஓம். ஓம்
நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம்.